ககன் பூமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வனவிருந்து நிகழ்ச்சியில் சந்தோஷமாக எல்லாரும் ஆட்டம் பாட்டமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அபூர்வா சரத்சந்திரா ஆடுறாங்க, இங்கே மீரா கிருஷ்ணா ஆடுறாங்க. இவங்க ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்த சாரதாவுக்கு அப்படியே முகம் மாறுது. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ககனுக்கு பார்க்க பிடிக்காம திரும்புகிறாங்க. அப்போ பூர்ணி சொல்கிறாங்க, அண்ணா நீயும் டான்ஸ் ஆடினா அப்படின்னு சொல்லிட்டு போய் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எங்கள் அண்ணனோட ஆட்டத்துக்கு நிகராக எந்த ஆட்டம் கிடையாது, டான்ஸ்னால் இப்படி இருக்கணும், எங்கள் அண்ணன் ஆட போகிறார் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ககன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு வந்து அப்படி டான்ஸ் மாசாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பூமி சந்தோஷத்தில் அவரும் பூமியும் டான்ஸ் ஆடுற மாதிரி கனவு காங்குறாங்க. கிருஷ்ணா சாரதா ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுற மாதிரி சாரதா ஒரு பக்கம் யோசிச்சு பார்க்குறாங்க. இப்படி எல்லாரும் விருப்பப்பட்டவங்களோடவும் ஆடுறாங்க, தனியாக மனசுக்குள்ளே நினச்சி சந்தோஷப்பட்டவங்களும் இருக்காங்க. அந்த இடத்துல சிவசந்திரா வந்து சொல்கிறாரு, ககன் கிட்ட வந்து சொல்கிறாங்க, நீ எல்லாம் ஒரு டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு சும்மா அப்படி இப்படி ஆடினா சரியா போச்சா, எங்கள் பூமிக்கு நிகராக நீ ஆடிருவியா? ஏம்மா பூமி நீ இங்கே வாமா, நான் சொல்கிற மாதிரி நீ டான்ஸ் ஆடணும் பாட்டு போடுறாங்க. பரதநாட்டியத்தில் வெளுத்து வாங்குறாங்க பூமி. இதை பார்த்த ககன் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. எவ்வளோ அழகாக பூமி டான்ஸ் ஆடுறா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாத்தோட பார்வையும் பூமி மேலே. ஆனால் பூமி சோப்னா மாதிரியே அழகாக ஆடுறாங்க. பூமியை பார்க்குறவங்க எல்லாருமே சோபாவை பார்த்த மாதிரி நினைக்கிறாங்க. சரத்சந்திராவும் பூமிக்கு நிகரான ஆட்டம் எதுவுமே கிடையாது, சோபாவை பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்னு ரொம்பவே அன்பும் பாசத்தையும் காட்டுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அபூர்வா வந்து கேட்குறாங்க, என்ன இப்போ டான்ஸ் ஆடி இப்போ சரத்சந்திரா மனசில் இன்னும் இடம் பிடிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? சரி சரி நான் சொல்கிற இடத்துல போய் இலை இருக்குது, அந்த காரில் இருக்கிற இலைக்கட்டை எடுத்துகிட்டு வாங்குறாங்க. முதல்ல பூமி மறுக்கிறாங்க. இப்போ போக போறியா இல்லையாங்கிறாங்க. பூமியை கடத்திருக்காங்க, ஆளை ஏற்பாடு பண்ணிடுறாங்க. அபூர்வா பூமியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ககன் பூமிக்கு ஆபத்து வந்ததும் உடனே ககன் தான் போய் காப்பாற்றுறாங்க. பூமி அழுகுறாங்க, நீங்கள் மட்டும் இப்போ இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்குங்கிறாங்க. இதை பார் பூமி, உனக்கு ஏதாவது ஒன்றா இருந்தால் நான் உயிரோடு இருப்பேன்னு நினைக்கிறியா? இல்லாத வாழ்க்கையை நான் நினச்சி கூட பார்க்க முடியாத, மரணத்துலையும் ஆவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு நான் நினைப்பேங்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்கிறாங்க பூமி. ககன் பூமியை உத்து பார்க்கும்போது முத்தம் கொடுத்துட்றாங்க. முத்தம் கொடுத்ததும் பூமி வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. அப்போ சரி சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க ககன். பிடிக்காத ஒரு பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தா அப்படியே இழுத்து நாலு ஓட்டு ஓட்டிடுவா, அப்படி அரிஞ்சிருவா தெரியுமா? ஆனால் பிடிச்ச பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தேன்னு வை, அவள் வெக்கப்பட்டு திரும்பி நிற்பாங்கிறாங்க. பூமி வெக்கப்பட்டு நிற்கிறத பார்த்த ககன் சரி சொன்னதை ஞாபகத்துக்கு வருது. அப்போ பூமிக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படித்தானே பூமி, லவ் பண்ணலினா என்னை அடிச்சிரு பூமின்னு கேட்குறாங்க ககன்.
என்ன நீ
பூமி ககனை பார்த்து வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. இதை பார்த்ததும் அப்போ ககன் நினைக்கிறாங்க, அப்போ நீ என்னை லவ் பண்ணுறதுன்னு அப்படின்னு கேட்டதும் பூமியும் தலை அசைச்சிட்டு வெக்கப்பட்டு ஓடுறாங்க. அப்பாடா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பூமி, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற மாதிரி அவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக குதிச்சுட்டு போகிறாங்க ககன். போனது மட்டும் இல்லாமல் சரிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, டே சரி நான் நினச்சது நடந்துருச்சுங்கிறாங்க. ஐயோ அண்ணே என்னென்ன சொல்கிற, நீ முதல்ல சொல்லிட்டு எதுவும் செய்யி. அப்பா இந்த இடத்துல மட்டும் ஒரு பொண்ணு இருந்தது முடிஞ்சா மேலேயே போயிருப்பா தெரியுமா, என்ன இப்படியா வந்து கட்டிப்பிடிப்ப அப்படின்னு கேட்கவும், டேய் ஆமாண்டா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேங்கிறாங்க. உன்னோட சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லுங்கிறாங்க.
எனக்கு பிடிச்ச பொண்ணுக்கு நான் முத்தம் கொடுத்தேன்டா, அவன் என்னை அடிக்கலடா, வெக்கப்பட்டு நின்னாங்கிறாங்க. அப்படியா, அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுனே அப்படின்னு சரி கேட்கவும், நான் இப்போ சொல்ல மாட்டேன், கால நேரம் வரட்டும் அப்போ சொல்கிறேன்னு சொல்லிட்டு ககன் அங்கேருந்து பறந்து அடிச்சுக்கிட்டு போய் சாரதா கிட்ட போய் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அம்மா பூமி என்னை லவ் பண்ணுறாங்கிறாங்க. அதை கேட்ட சாரதாவும் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தில் அளவு தளவு இல்லாமல் அப்படி அப்பா சொல்கிற அப்படின்னு முகம் செவக்கா கேட்குறாங்க. பூமியும் என்னை லவ் பண்ணுறான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுமாங்கிறாங்க. சரிப்பா, பூமிக்கு உனக்கும் சீக்கிரமாக நான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறேங்கிறாங்க. சாரதா சொன்னதை கேட்டதும் ககனுக்கும் இன்னும் அளவில்லாத சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. சரி, இதுக்கப்புறமும் இனிமேல் இங்கே இருக்க வேண்டாம், நம்ம எல்லாரும் போகலாம், பூமிக்கு இவ்வளோ பெரிய ஆபத்து வந்துருச்சேன்னு சிவச்சந்திரா முடிவு எடுத்ததும் அபூர்வா அடக்கடவுளை, இப்போ நம்ம இவ்வளோ பிளான் போட்டு இதில் பூமி தப்பிச்சிட்டாலேன்னு நினச்ச அபூர்வா வெறுப்போடு பார்க்குறாங்க பூமியை. பூமி அபூர்வா தான் இதுக்கு காரணம்னு நினச்சிக்கிட்டு அவங்களும் வேண்டாம் வெறுப்பாக போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டுக்கு போயும் கூட ககனையே நினச்சிட்டு இருக்காங்க பூமி. படுத்திருக்கிற பூமிக்கு ககன் ஞாபகமாகவே இருக்குது. அவர் முத்தம் கொடுக்குற மாதிரியும் பக்கத்தில் இருக்கிற மாதிரியும் அதையே நினச்சிட்டு இருந்த பூமி வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. தூக்கமே வராமல் அங்கங்கே நடக்கிறாங்க. இங்கே ககனும் இதே நிலைமையில தான் இருக்கார். ககன் பூமியை நினச்சிட்டு இருக்காங்க. சரி, ஃபோன் பண்ணி பார்க்கலாமா, அவள் தூங்கிருப்பாளா மாட்டாளான்னு தெரிஞ்சுக்கலான்னு நினச்சி ககன் ஃபோன் பண்ணுறாங்க. லேண்ட்லைன் ஃபோன் தான் அடிக்குது. உடனே பூமி ஓடி போய் டக்குன்னு ஃபோனை எடுக்கிறாங்க. ஹலோ, யார் பூமியா அப்படின்னு கேட்டதும், ஆமாம், நீங்கள் ஒன்றும் தூங்கலையாங்கிறாங்க. இல்லை இல்லை, உனக்கு தூக்கம் வரலையாங்கிறாங்க. நான் நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஃபோன் பண்ணி என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறாங்க பூமி. ஓ அப்படியா, நல்லா அசந்து தூங்கின நீ ஒரே ரிங்கில் வந்து எடுத்தியாங்கிறாங்க. இதை கேட்டதும் வெக்கப்பட்டு நிற்கிறாங்க பூமி. இந்த பக்கம் ககனும் இன்னைக்கு வனவிருந்தில் நடந்ததை நினச்சா எனக்கு தினம் தினம் உன்னை பார்த்து நிறைய மொத்தம் கேட்கணும் போல இருக்குங்கிறாங்க. அப்போது பூமி வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. இந்த பக்கம் ககனும் வெக்கத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. சிவச்சந்திரா வராரு. வந்ததுமே யாருமா ஃபோனில் அப்படின்னு கேட்கவும் அந்த பக்கம் ககனுக்கு காது கேட்டது. ஐயோ இவர் வேறு வந்துட்டாரா, பேசின மாதிரி தான் நினச்சிட்டு பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இங்கே பூமி சமாளிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைப்பா, யாருன்னு தெரியல, நான் பேசினேன், அவங்க பேசாமல் இருக்காங்க, யாருன்னே தெரியல, லைனில் இருக்கிறது யாருன்னு தெரியாது இல்லைங்கிறாங்க. அப்படி அங்கே கூட நான் பேசி பார்க்குறேன்னு சரத்சந்திரா அதை ஃபோனை வாங்குறாரு. நம்ம தான் பேசுகிறோன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இவர் கோவப்படுவார், தேவையில்லாமல் பூமியும் திட்டுவார், ரூல்ஸ் பேசுவார், இது எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு நினச்சி வைக்கலான்ட்டு போகும்போது அப்போ சாரதா வந்துடுறாங்க. சாரதா அந்த ஃபோனை என்கிட்ட கூட நான் பேசிக்கிறேன்னு சொல்லி வாங்குறாங்க.
சரத்சந்திரா
அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கேட்குறாங்க, யாருங்க லைனில் பேசுங்கங்கிறாங்க. அப்போ சாரதா தான், இல்லை நான் பூமிக்கிட்ட பேசலான்னு கூப்பிட்டேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க சாரதா.
நான் தான்
ஏன் மனவிருந்தில் பேசுனது பத்தலையா, அதுவும் என் பொண்ணுங்கக்கிட்ட உங்ககிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு, இந்த மாதிரி ஃபோன் கால் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, ஏதோ ஒரு 4 நாள் வந்து உங்கள் வீட்டில் தங்குனாங்கிறக்காக அடிக்கடி இப்படி நேரங்கட்ட நேரத்துல எல்லாம் ஃபோன் பண்ணுவீங்களா, முதல்ல ஃபோனை வைங்கன்னு சொல்லி திட்டிட்டு ஃபோனை வைக்கிறாங்க சரத்சந்திரா. அதான் ககன்கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கப்புறமா நம்ம சும்மா இருக்கக்கூடாது ககன், உனக்கு பூமியை பிடிச்சிருக்கு, பூமிக்கு உன்னை பிடிச்சிருக்கு, சீக்கிரமாக நான் உங்கள் 2 பேத்துக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னதும் ககன் அவ்வளவு சந்தோஷத்தில் இருக்காரு. இந்து வம்சி 2 பேரும் அங்கே வீட்டுக்கு போயிருக்காங்க. வம்சியோட அப்பாவும் அம்மாவும் கேட்குறாங்க, ஏண்டா இங்கே போயிட்டு வர ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு இவ்வளோ நேரமாக, காலையில் போய் இவ்வளோ நேரமாக இருப்பீங்கன்னு கேட்குறாங்க. அம்மா அது ஏம்மா கேட்குற, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி போனோமா, போகிற வழியிலேயே பெட்ரோல் இல்லாமல் போச்சு.
இந்து
தான் வண்டியை பின்னாடி தள்ளிட்டு வர சொன்னேன், அவளும் தள்ளுனா. கொஞ்சம் தூரம் நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி எதமாக நடந்து போனோம். போனதும் அங்கே கை எச்சா வலி எடுத்துக்கிச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்துவுக்கு செக் பண்ணி பார்க்கும்போது கையில் புண்ணு இன்னும் எச்சா காயமாயிருச்சு. டாக்டர் கேட்டாங்க, என்னங்க நடந்ததுன்னு கேட்டாங்க. நீங்கள் ஏதாவது பண்ணிட்டீங்களான்னு கேட்டாங்க. என் மேலே சந்தேகப்பட்டதும் நான் உடனே இல்லை இல்லைன்னு மறுத்தேன். கையில் சூடு வச்ச மாதிரி இருக்குது, யாராவது உன்னை கொடுமைப்படுத்துனாங்களான்னு வேற கேட்டாங்கம்மா. அப்போது இந்து இல்லைன்னு சொல்லிட்டா. நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம், நம்ம பேரில் அவ்வளோ சந்தேகம் வந்துருச்சு டாக்டர் அம்மாவுக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் வம்சியோட அம்மாவும் அப்பாவும், டே உள்ளது சொல்லலையில்ல, நீ தான் சூடு வச்சேன்னு தெரிஞ்சா ஏதாவது போலீஸ் கேஸ் ஆகிட போதுங்கிறாங்க. இல்லைப்பா, ஏதோ அவளும் இல்லைன்னு மறுத்துட்டா, நானும் எப்படியோ சொல்லி இல்லை சமாளிச்சிட்டேன்ப்பாங்கிறாங்க. ஓ அப்படியா, சமாளிச்சதும் நீங்கள் வீட்டுக்கு வர வேண்டியதானே, இவ்வளவு நேரம் அங்கே என்ன வேலைன்னு கேட்குறாங்க.
சரி
அதுக்கப்புறமும் சந்தேகத்தின் பேரில் போலீஸில் புகார் கொடுத்துட்டாங்க. போலீஸும் வந்து விசாரிச்சாங்க. அங்கேயும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பதில் சொன்னோம். எல்லாத்துக்கும் காரணம் இந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனதுனால நம்ம தப்பிச்சோங்கிறாங்க வம்சி.
டேய்.
கொஞ்சம் விட்டுப்பொடி, அவளை ரொம்பவே தொந்தரவு கொடுத்து போலீஸ் கேஸுக்கு இதே ஏதாவது மாறிட்டு போயிடு, அப்புறம் ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் நம்ம அலைய வேண்டியதாக இருக்கும். ஆமாம்மா நீங்கள் சொல்கிறதும் சரிதான். சரி சரி, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இவளை தொந்தரவு கொடுக்கறத நம்ம மறந்துட்டு பேசாமல் அமைதியாக எதுவும் தெரியாத மாதிரி நடந்துக்கலான்னு சொல்கிறாங்க வம்சி. இதை கேட்டு அவங்க அப்பாவும் அம்மாவும், ஆமாண்டா நீ சொல்கிறதான் சரி, வரதட்சணை கொண்டு வரலைங்கிறக்காகத்தான் நம்ம இவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறோன்னு தெரிஞ்சது நம்ம எல்லாரும் கம்மி பண்ண வேண்டியதாக இருக்கும், அவகிட்ட கொஞ்சம் நீயும் கவனமாக நடந்துக்கோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வம்சி இந்துவை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. அப்பாடா எப்படியோ சொல்லி சமாளிச்சாச்சு, இனிமேல் இன்னும் கொஞ்ச நாளைக்கு எங்கள் அப்பா அம்மாவும் யாரும் தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க, நம்மளும் ஜாலியாக இருக்கலான்னு நினச்சி இந்து வம்சி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே ககன் பூமி ஞாபகமாகவே இருக்காங்க. சாரதா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசையாக இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.